அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் 6ஆம் வகுப்பு குடிமையியல், அதாவது சிவிக்ஸிலிருந்து பன்முகத்தன்மை மற்றும் சமத்துவம் பெறுதல், இது 6th term 1ல் 2 லெசன் குடிமையியல் சார்ந்து இருக்கும். அதிலிருந்து முக்கியமான ஒரு 40 வினாக்களை நம்ம பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம 6th வரலாறுக்கு இந்த முதல் 4 இயல்களையும் வீடியோ பதிவாக கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். முதல் கேள்வி பாருங்க, இந்தியா ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது? இந்தியா பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முன்னே பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் மறக்க மாட்டோம், ஜவஹர்லால் நேரு அவர்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு அந்த கூற்றை உருவாக்கியவர் நேரு அவர்கள். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யார்? இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் V.A. Smith. இந்த 3 கேள்விகளுமே முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மிக அதிக மழையை பெறும் பகுதியான மவுண்ட் சின்ராம் எந்த மாநிலத்தில் உள்ளது? மவுண்ட் சின்ராம் அமைந்துள்ள மாநிலம் மேகாலயா என்பது சரியான ஒன்று. இந்தியாவின் மிக குறைந்த மழைப்பொழிவு உள்ள பகுதியான ஜெய்சால்மர் எங்குள்ளது? ஜெய்சால்மர் ராஜஸ்தானில் உள்ளது என்பது சரி. 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள முக்கிய மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? 2001 கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள முக்கிய மொழிகளின் எண்ணிக்கை 122 ஆகும். இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக உள்ளன? இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. எத்தனை மொழிகள்னு பார்த்தீங்கன்னா 22 மொழிகள் அலுவலக மொழிகளாக உள்ளன. அதே மாதிரி எத்தனாவது அட்டவணைன்னு கேட்டிருக்காங்க, அது 8வது அட்டவணையாகும். இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? இந்திய அரசால் பார்த்தீங்கன்னா 2004 அக்டோபரில் தான் தமிழ்மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. தற்போது இந்தியாவில் எத்தனை மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன? தற்போது வரை பார்த்தீங்கன்னா 6 மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொஸ்டின் 6ங்கிறதுல மாறுன்னு நினைக்கிறேன். தும்கள் என்பது எந்த மாநிலத்திற்கு பகுதிக்கு உரிய புகழ்பெற்ற நடனம்? தும்கள் என்பது எந்த மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம்? தும்கள் இது ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்திற்கு புகழ்பெற்ற நடனமாகும். இந்த பாடத்தில் எந்தெந்த நடனம் எந்தெந்த மாநிலங்கிறது முக்கியமான கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க.
பூமர் நடனம் எந்த மாநிலத்தோடு தொடர்புடையது? பூமர் இந்த நடனம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தோடு தொடர்புடைய நடனமாகும். கார்பா மற்றும் தாண்டியா நடனங்கள் எந்த மாநிலத்தில் புகழ்பெற்றவை? கார்பா மற்றும் தாண்டியா நடனங்கள் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் புகழ்பெற்ற நடனங்களாகும். பிகு திருவிழா மற்றும் நடனம் எந்த மாநிலத்திற்கு உரியது? பிகு திருவிழா மற்றும் நடனம் எந்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்திற்கு உரியதாகும். பங்க்ரா என்பது எந்த மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம்? பங்க்ரா என்பது பஞ்சாபின் புகழ்பெற்ற நடனமாகும். சோலியா மற்றும் ராஜலீலா ஆகிய நடனங்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவை? சோலியா மற்றும் ராஜலீலா வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்தவை ஆகும். பாரபட்சம் என்ற வார்த்தை எதனை குறிக்கிறது? பாரபட்சம் இது உங்களுக்கு அந்த லெசன் தொடங்குறப்பவே இருக்கும். பாரபட்சம் என்பது முன் முடிவு என்பதனை குறிக்கிறது. தென்னாப்பிரிக்காவிலிருந்து இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? தென்னாப்பிரிக்காவிலிருந்து இனவெறிக்கு முடிவு கட்டியவர் நெல்சன் மண்டேலா என்பது சரியான ஒன்று. நெல்சன் மண்டேலா அவர்கள் எத்தனை ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பின் விடுதலையானார்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா 27 ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பின் விடுதலை செய்யப்பட்டார். டாக்டர் BR Ambedkar அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஐயா அம்பேத்கர் அவர்களுக்கு 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்பது சரியான ஒன்று. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? வரைவு குழு தலைவர் அடிக்கடி கேட்டிருக்காங்க, ஐயா அம்பேத்கர் அவர்கள். 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிக எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி என்பது சரியான ஒன்று. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் மிக குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் ஆப்ஷனில் தருமபுரி என்பது சரியான விடை. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம், 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள்ங்கிறத சொல்வது பாலின விகிதம். அது வந்து பார்த்திங்கன்னா நீலகிரியில் தான் அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டமாக உள்ளது. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தின் மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் ஆப்ஷனில் தருமபுரி என்பது சரியான விடை. விஸ்வநாதன் ஆனந்த் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு எந்த ஆண்டு? இவர் செஸ்ஸில் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு 1988ஆம் ஆண்டு. விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களுக்கு முதன் முதலில் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு?
ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது விஸ்வநாதன் ஆனந்த் பெற்ற ஆண்டு 91, 92ஆம் ஆண்டிற்காக. 2016ஆம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்ற தமிழக வீரர் மறக்க மாட்டோம் மாரியப்பன் தங்கவேலு அவர்கள். பாலை ஸ்டேஜ் விழா கேரம் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? பாலை ஸ்டேஜ் விழா கேரம் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் சே இளவழகி அவர்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறுகிறது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் பிரிவு 14 ஆகும். தீண்டாமையை ஒழிக்கும் இந்திய அரசியலமைப்பு பிரிவு எது? தீண்டாமையை ஒழிக்கும் இந்திய அரசியலமைப்பு பிரிவு 17 என்பது சரியான விடை. பாலின ரீதியான பாரபட்சத்தை நீக்க உதவுவது எது? பாலின ரீதியான பாரபட்சத்தை நீக்க உதவுவது கல்வி மட்டுங்கிறது தான் சரியான விடை. ஒருவரை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவது அதற்கு பேரு தான் பார்த்தீங்கன்னா பாரபட்சம் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் ஐயா அம்பேத்கர் அவர்கள். 2011 கணக்கெடுப்பின்படி கன்னியாகுமரி மாவட்டத்தின் எழுத்தறிவு சதவிகிதம் எவ்வளவு? அதான் அதிக கல்வியறிவு பெற்ற மாவட்டமாக இருந்தது, 91.75% விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? கேல் ரத்னா பார்த்தோம். பத்ம விபூஷன் வழங்கப்பட்ட ஆண்டு 2007ஆம் ஆண்டு. மாரியப்பன் தங்கவேலு ரியோ ஒலிம்பிக்கில் எத்தனை மீட்டர் உயரம் தாண்டினார்? அதற்கு தான் அவருக்கு கோல்டு மெடல் கிடைச்சது. 1.89 மீட்டர் உயரத்தை தாண்டினார். 2011 கணக்கெடுப்பின்படி தருமபுரி மாவட்டத்தின் எழுத்தறிவு சதவீதம் எவ்வளவு? தருமபுரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 68.54% சதவிகிதத்தை கொண்டிருந்தது. ஒரு குறிப்பிட்ட குழுவினரை பற்றி பொதுவான படிமத்தை உருவாக்குவது என்ன? ஒரு குறிப்பிட்ட குழுவினரை பற்றி பொதுவான படிமத்தை உருவாக்குவது ஒத்த கருத்து என்று அழைக்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடிமையியல்ல இந்த இரண்டு இயல்களுக்கும் முக்கியமான ஒரு 40 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கும் மற்றும் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.